அகில புவனம் எல்லாம் அனைத்தும்
இன்னைக்கு மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி போயிரு. அது மாறுவதெப்போ தீருவதெப்போ ரொம்ப கவலை. இன்னைக்கு மனுஷன மனுஷன் ஏன் மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி போயிரு. அது மாறுவதெப்போ தீருவதெப்போ ரொம்ப கவலை. வானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயல. நீ ஏமாந்தாமி சொல்லிவிடாத தம்பி பயல. வாங்கய்யா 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 வாங்கய்யா.
என்ன சிரிப்பது?
நீ சிரிச்சா நான் சிரிப்பேன், சிரிப்பேன், நான் சாப்பிடுவேன்.
நான் சிரித்தால் நான் சாப்பிட்டால்
வாங்கய்யா வாங்க எஜமானே வணக்கம்.
அவரா நாங்க ரெண்டு பேரும் அண்ணாந்த ஊம்பி.
வணக்கம் வணக்கமா இருக்கணும்.
ஹாய் அண்ணன் தம்பிடா.
அதான்டா நானும் சொன்னேன்.
ஏய், நான் சிரித்தால், நான் சாப்பிட்டால், நான் தூங்கினால், நான் ஓடினால், உட்கார்ந்தால், என் உயிரை விட்டால்,
ஓ, நான் சிரிப்பேன், நானும் சாப்பிடுவேன், நானும் தூங்குவேன், நானும் ஓடுவேன், நானும் உக்காருவேன். என்ன என் மயிருக்கு நான் ஒண்ணு
ஐயோ ஐயோ ஐயோ, நான் எதை செய்தாலும் செய்வேன்.
எல்லாம் செய்வேன். ஆனா உயிரை விட மட்டும் போக மாட்டான்.
ஏன் விட மாட்டா?
ஏண்டா?
ஏன்னு கேளு, நீ போயிட்டேன்னா இன்னொரு ராஜா வருவாரு, அவருக்கு மந்திரி வேலை செய்வேன்.
வருவாரு.
நான் செத்துட்டா என்ன வருது?
ஏய், முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு.
நெஞ்சத்து நட்பு.
முகத்தளவுல சிரிச்சு பேசி நண்பனை போல நடிக்கிறதுல புண்ணியம் இல்லை.
சரிதான், சரி.
இன்பத்துல சரி, துன்பத்துல சரி, சரிபாதி அவன் பங்கெடுத்துக்கிறானா அவன் தான் உயிர் காப்பான் தோழி.
பங்கெடுக்கிறானோ? சரிங்க.
இன்பத்தில் மட்டும் பங்கு கொண்டு, இன்பத்தில் மட்டும் பங்கு கொண்டு துன்பத்தில் ஒதுங்கி நிற்கிறானே அவன் யாரு?
அம்மா பேசாதா. சரிதான், நிக்கிறானே.
நாட்டுல 3 பாவி இருக்கான்.
யார் யாரு? மூணு பாவி: அடப்பாவி, படுபாவி, கொடும்பாவி.
அடப்பாவி, படுபாவி, கொடும்பாவி. இந்த 3 பாவியில அடப்பாவின்னா தாய் தகப்பனுக்கு சோறு போடாதவன் அடப்பாவி.
யாரு? அடப்பாவி.
படுபாவி அப்படின்னா நம்ம வச்சு கை தருகிறான் பாரு, அவன் படுபாவி.
அப்படின்றவன் படுபாவி.
ஊரே பொறுங்கி தின்னுட்டாங்க, இங்க அள்ளி போட்டு கிடக்குறான் பாரு.
ஊரே நிண்டி விட்டுக்கிட்டு இங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு அங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு இப்படியா பொறி திங்கிறான் அவன் யாரு?
அவன் தான் கொடும்பாவி.
அவன் தான் கொடும்பாவி.
இதுல நீ எந்த பாவிடா?
எந்த பாவியாவது ஒரு பாவிய வச்சுக்க.
நான் செய்யறத பூரா செய்வான், ஆனா சாக போனா மட்டும் வரமாட்டான்.
ஆமா ஆமா, வரமாட்டான்.
இப்ப ஏற்பட்ட சபையின் பார்க்க நான் யார்?
யார் சொன்னா தெரியும்.
அதை உனக்கு தெரியுமா? சத்தியா லோகவாசே, சத்தியா லோகவாசே, சாதுக்கள் சத்திய லோகவாசே, சாதுக்கள் போகை உயிரே பிரமன் கொண்டு வந்தாகினேன், பிரமன் கொண்டு வந்தாகினேன், பிரமன் கொண்டு வந்தாகினேன், பிரமன் கொண்டு வந்தாகினேன். திருப்பாக்கடல் வள்ளிகொண்ட ஸ்ரீ பகவான் நாராயணன் உந்தியில் உதித்த சத்திர்முகன் என்னும் அயனாகிய பிரம்மதேவன்.
பள்ளிகொண்ட உந்தியில் உதித்த ஓ அயனாகிய பிரம்மதேவன்.
ஆமா,
ஜீவராசிகளெல்லாம் படைக்கக்கூடியவர்.
யானை முதல் எறும்பக்கடை 84 100,000 ஜீவ ஜந்துக்களையும் படைக்கக்கூடியவன்.
நீ தான் படைக்கிறவர்.
படைக்கும் கடவுள் நான் தான்.
இந்த ஆட்டமாகிறவங்கெல்லாம் பொட்டிக்காரன, தாளக்காரன, மத்தாளக்காரன, இந்த கெட்டிக்காரன, ஒரே அப்புதான்.
அதுவும் நான் தான், அதுவும் நான் தான், அதுவும் நான் தான், அதுவும் நான் தான், ஒண்ணு நான் தான்.
என்ன படைக்கிற வெளியே எங்க அப்பங்காரன் என்ன தேடி கம்பத்துல அவன் கருப்பு போடுறேன்னா நீ என்ன படைச்ச?
டேய், உங்க அப்பனை படைச்சதே நான் தான்.
ஓ, எங்க அப்பா படைச்சவரு.
ஆமாண்டா.
ஓ, எங்க அம்மா ஒண்ணு அடிக்கடி பெருமையா சொல்லுவாங்க.
எப்படி?
எங்க வீட்டுல உன்னை பத்தி புகழ்ந்து சொல்லுவாங்க.
அப்படின்னு படைக்கும் கடவுளாச்சா
என்ன நான் ஏதாவது ஒரு தவறு செய்துட்டேன்னா எங்க அம்மா சொல்லுவாங்க, உன்னை படைச்சவனை பார்த்தா இந்த விலக மாத்தாலியா தான் அடிப்பேன், உன்னை படைச்சவனை பார்த்தா இந்த மோர்த்தாலியா தான் அடிப்பேன்.
செய்து விட்டால் பார்த்தால் பார்த்தால்
இந்த ஆளு நீ தானா?
ஏண்டா
அது இல்லாத எங்க கேள்வி ஒண்ணு, எங்க பாட்டி திண்ணில உக்காந்துக்கிட்டு என்ன படைச்ச சாண்டா குடிச்ச எங்க இருக்கானா தெரியலையே, அவனை விளக்க மாத்தாலேயே அடிப்பேன். ஏன் ஏட்ட எடுத்து பார்க்க மாட்டேங்கிறான்.
ஏண்டா நீ பண்ற தவறுக்கு என்ன திட்டுறாங்க?
அம்மா உன் பெருமை தான் எங்க கொடி கட்டி வாழுது.
ஏய், காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லடி, மொட்டை மரத்துல எவனும் அடிக்க மாட்டான்.
ஓ சரிங்க. ஆமா
அதனால நான் படைக்கும் கடவுள், அதுல நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும்.
இருக்கும்.
ஏன் தவறு எதுவும் இல்லை.
ஓ, பார்த்து பார்த்து படைக்கிறது இல்ல, பிடிப்பது பார்ப்பது
பின்னால பிண்டம் பிடிப்பேன், பின்னால நொண்டியாவும் முடவுமாவும் ஊமையாவும் எப்படி எப்படி அமைதோ அவள் அவள் ஊய்வினை பயன்
அமைதோ. ஓ, முன்னோர்கள் செய்த தீவினை எப்படி
தீவினை எப்படி எப்படிலாம் உருவம் அமைதோ அது அவங்க தலைவிதி.
அமைதோ. சரிங்க.
அது நான் பார்த்தேன், ஏதோ அழகழகா படைப்பட்டு கிடையாது.
அது படைப்பது இல்ல. சரிங்க.
ஒரு பூ உலகில் வட்டிமுடிய வணிபெயராய் உருக்கொண்டு பூர்வீகத்தில் 1 கோடி பாவம் செய்தால் ஒரு பெண்ணா பிறப்பார்.
கொண்டு பாவம் செய்தால் பெண்ணாக பிறப்பாங்க.
காணவே 2 கோடி பாவம் செய்தால் தன் கணவனோடு உரையாமல் விதவியாவாள்.
செய்தால் விதவியாவால்
மூர்க்கமாய் முக்கோடி பாவம் செய்தால் உலகில் மலடி என நாமம் பெறுவார்.
செய்தால் பேரெடுப்பார்.
தெரியவே 4 கோடி பாவம் செய்தால் தெரிசிரிக்க விபச்சாரத்தை செய்யும்.
செய்தால் தொழில் செய்வான்.
ஆம்பளையே எந்த தவறு செஞ்சாலும் அது பெண்கள் தலை மேலதான் போய் விழும்.
சரிங்க. ஆமா ஆமா.
பாவப்பட்ட ஜென்மம் பெண்கள்.
ஜென்மம். ஆமாங்க.
அவங்களா பார்த்து தப்பு பண்ண மாட்டாங்க.
இல்ல.
எந்த பெண்களும், அதாவது
ஏன் முட்டங்கண்ணா
ஆண்கள் வசப்படுத்துபவர்கள், பெண்கள் வசப்படுபவர்கள்.
ஆமா ஆமா ஆமா. படுபவர்கள்.
பாவப்பட்ட ஜென்மம்.
ஆமாங்க.
அதாவது இனிமையான வார்த்தை பேசினாவே அந்த சொல்ல நம்பி அவங்க மயங்கிடுவாங்க.
பேசி. ஆமா. சரிங்க.
அதனால அவங்க மேலெல்லாம் எந்த தவறு சொல்லவே கூடாது.
தவறு இல்ல. சரிங்க.
சொன்னா அவனுக்கு பாவம் தான் வந்து சேரும்.
ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க தலையில எழுதுற விதி அதை மாத்தி அவங்களை கேவலப்படுத்தி பேசக்கூடாது.
விதி. சரி, எழுத முடியாது. ஆமாங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு பெண் இருந்தா அந்த பெண்ணை திட்டுனாலும் சரி, உதைச்சாலும் சரி, எட்டி உதைக்க எவன் ஒரு பெண்ணை எட்டி உதைக்கிறானோ, மயிரை ஈத்து போட்டு அடிக்கிறானா, அவன் வீட்டுல லட்சுமி இருக்க மாட்டான்.
சரி, பொண்டாட்டி எட்டி உதைக்கிறானோ, ஓ, அப்பயே கிளம்பிடும்.
ஆமா, லட்சுமி தானா அவன் வீட்டுல இருக்காது.
சரி. இருக்காது.
பெண்களை யாரும் மதிக்கிறாங்களோ அவங்க வீட்டுல அப்படியே மேல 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 தாண்டவாடி பொன் பொருள் ஏறமால மால மாட மாலை கோடை கோபுரம் எழும்பிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க. ஓ, லட்சுமி தாண்டவம் ஆடிக்கிட்டே இருக்கும். ஆமா, ஓஹா இருக்கும்.
டேய், அதாவது நான் எந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் செய்யறேன்.
ஓ, எங்க இருந்து செய்யற?
ஈரேழு 14 உலகம், கீழே 7 உலகம், மேலே 7 உலகம், அதுல விதல சுதல விராதலம் தராதலம் மகாதலம் பாதாளம்.
உலகம், ஏழு உலகம், ஏழு உலகம், அதல, விதல, சுதல, நிராதல, தராதல, மகாதலம், பாதாளம்.
இந்த பூமிக்கு கீழே இந்த பூமிக்கு மேல 7 உலகம்.
ஏழு உலகம், மேல ஏழு உலகம், பூலோகம், பூர்லோகம், சுவர்லோகம், தனலோகம், தபாலோகம், காலோகம், சத்தியலோகம்.
பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபாலோகம், காலோகம், சத்தியலோகம். அந்த சத்தியலோகத்துல எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
சத்தியலோகத்திலிருந்து வேதங்கள் எத்தனை?
நான்கு வேதம்.
4 வேதம்.
ஆமா,
அவன் சொல்றான். வேதம் எத்தனை? வேதங்கள் எத்தனை? 4.
நான்கு வேதம்.
அது என்ன வேதம்?
என்னென்ன?
ரிக், யசூர், சாமம், அதர்வம்.
ருக்கு, யசர், சாமம், அதர்வணம்.
4 வேதங்கள். 4 வேதத்தை கை கொண்டு யானை முதல் எறும்பு கடை 84 100,000 ஜீவத்தந்துக்களை திஷ்டிப்பு செய்யக்கூடிய திஷ்டிப்பு கர்த்தா.
கை கொண்டு சரி, தந்துக்களையும் ஓ திஷ்டிப்பு கர்த்தா.
ஆமா, அது போக என் மனைவி பேர் என்ன?
சரிங்க. என்ன பேரு?
கல்விக்காரசியான கல்விக்காரசியான கலைவாணி அருகில் கல்விக்காரசியான கலைவாணி அருகில் கண்ணவில் மாதானை போலவே சதுர்முக தேவன் கனக சபை வந்து தாவினே. கண்ணவில் மாதானை போலவே சதுர்முக தேவன் கனக சபை வந்து தாவினே. என் மனைவி என்ன தெரியுமா?
என்னங்க?
தட்டுவாணி, தட்டுவாணி,
யோ அதான் சண்டையில பேசிக்கிறாங்களா, அது போல பைப்பு கிட்ட சொல்ற தட்டுவாணி போடி தட்டுவாணி அப்படின்றாங்களா, அதை போய் இப்ப சொல்ற.
தட்டுவாணி. ஆமா, தட்டுவாணி. என் பொண்டாட்டி பேரு தட்டுவாணி.
எப்படி?
ஏன் சொல்றேன்?
ஏன்?
டேய், தாமரை புஷ்பம் பார்த்திருக்கியா? 1000 இதை, 1000 இதை கொண்ட தாமரை தட்டில் அமரக்கூடியவள் கலைவாணி.
ஆயிரம் இதழ் கொண்ட சரி அமரக்கூடியவள் கலைவாணி.
தட்டில் பிளஸ் வாணி, தட்டில் வாணி.
தட்டில் பிளஸ் வாணி, தட்டில் வாணி.
அததான் தட்டுவாணி, தட்டுவாணி என்பார்கள்.
சரிங்க. ஆஹா, தட்டில் வாணி, கலைவாணி.
தட்டில் வாணி, கலைவாணி, கல்விக்கரசி. நான் எல்லா ஜீவராசிகளையும் படைப்பது, அவள் அவளுக்கு அறிவை போதிப்பது.
படைப்பது. ஓ, கல்வியை போதிப்பது.
ஆமா, இந்த பசங்க இருக்கல்ல,
சரிங்க.
இந்த பசங்களாம் இருக்கா பாரு, எல்லாம் பார்த்தா நல்ல பிள்ளைங்களா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க எல்லாம் நல்லா பள்ளிக்கூடம் போயிட்டு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் கற்பிப்பதை கற்று வீட்டுக்கு வருவார்கள்.
போயிட்டு சரி சரி.
அந்த உடனே உண்டு உறங்கி அதிகாலையில் எழுந்து கை கால்களை சுத்தம் செய்து அதாவது புத்தகத்தை எடுத்து வைத்து, அம்மா கலைவாணி தாயே, நான் இந்த புத்தகத்தை வாசிக்க போறேன், நீங்க என் நாவில் குடியிருந்து இந்த புத்தகத்தில் உள்ள அத்தனை கருத்துகளும் என் சிந்தையில் ஏற வேண்டும் அப்படின்னு கலைவாணி நினைச்சு தொட்டு கும்பிட்டுட்டு அந்த புஸ்தகத்தை படிக்க ஆரம்பித்தால் கலைவாணி நாவில் குடிகொள்வார்.
உண்டு உறங்கி செய்து அம்மா கலைவாணி தாயே, வாசிக்க போகிறேன், இருந்து ஏற வேண்டும் கும்பிட்டால் வாசித்தால் குடிகொள்வான்.
அப்பேற்பட்ட கல்விக்கரசி கலைவாணி.
உங்கள் மனைவி பேரோ கலைவாணி.
கலைவாணி.
சரிங்க.
அது போக
ஓ
என் மனைவி கலைவாணி இருந்தா அவளை கூட்டிட்டு
சரிங்க, போங்க.
தாளம் தம்பூரி வீணை நான் விண்ணப்ப செய்து களைப்பா கொஞ்சம் ஆயாசமா இருக்கின்ற போது தாளம் மேளம் தம்பட்டை பம்பை உடுக்கை என்று சொல்லக்கூடிய 32 தாள மேளங்களும் முழுகுகின்ற போது
சரி. இருக்கும்போது மேளம் தப்பட்டை ஒம்பை சரி மேளங்களும் தாம் தாம் என்று முழுங்கி கொண்டிருக்குமா?
ரம்பை ஊர்வசி மாதர் 32 தாள மேளம் முழங்க ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை தேவமாதர்கள் என் முன்னே நாட்டியமாடி பரிசு.
திலாத்தமை நாட்டியம் ஆடுவது வழக்கம். ஆமா ஆமா.
அதுவா இச்சை கொண்ட மலையாளம் எனக்கு அந்த மனுஷன் ஐயா எனக்கு அந்த புருஷன் எங்கே கேட்டார். மகாமாயை என்னும் பெண் சிவபெருமானின் திருவடி வணங்கி, அல்லது ஐயனே, என் தோளுக்கு சிறந்த புருஷன் அப்படின்னு கேட்டார்.
பெண் வணங்கி, ஐயனே, யார் கேட்க
தோளுக்கு சிறந்த புருஷன் கடுந்தவம் செய்யும் காசி முனிவர் அன்னவர் ஆசிரமம் செல்வார் தெரிவித்து மறைந்தார்.
செய்யும் செல்வாயாக மறந்தார்.
மகாமாயை என்னும் பெண் காசி முனிவரின் ஆசிரமம் சென்று அன்னவர் அருகாமையில் நின்றவுடன் காசி முனிவரின் கடுந்தவம் கலைந்து கண் விழித்து பார்த்து, அல்லது பெண்ணே, என் கடுந்தவம் கலைந்து விட்டது.
தாதா சென்று கலைந்து பார்த்து, பெண்ணே,
என் ஐம்புலன்களையும் மனதால் அடக்கினாலும் காமன் காமக்கணைகளை வீசுகிறான், என்னால் தாழ முடியவில்லை.
அடைக்கிறாலும் சாரி வீசுகிறார், தாழ முடியவில்லை.
அப்படி என்ற உடனே அதாவது சிரித்து கண்டு காசிபரை கட்டி
சரிங்க. ஓ காஞ்சிபுரம் கட்டி அடைத்தார்.
அழைத்தார்.
சரிங்க.
உடனே விசிப்பிட்டார் ஆத்தங்கம் சூரபத்மன் பிறந்தார்.
தங்காமல் சூரபத்மன் பிறந்தான்.
மாழைக்கு அப்படி திருப்தி அளிக்கிறார். மீண்டும் காசிபுரம் நச்சரித்தார்.
நச்சரித்தார்.
அப்பதான் ஞானத்துல பாக்குறாரு, ஓ, நாம் ஒரு அசுரத்தனமான பெண்ணிடம் அகப்பட்டுக் கொண்டோம் போல் இருக்கிறது.
கொண்டோம்.
அவருடைய அசுரத்தனமான காமம் பீரிட்டு விட்டது.
ஆமா, உட்காரு உட்காரு, ஒண்ணும் பேச உட்காரு, திருப்திப்படுத்த முடியாது.
இவளை நம்மால திருப்தி படுத்த இவளை எப்படியாவது விரட்டி அடிக்கணும் அப்படின்னு விலங்குகளிலே பசங்களே சொல்லுவாங்க பாரு, விலங்குக்கெல்லாம் அரசாரு சிங்கம், வெரி குட்.
சரி. சரிங்க.
அந்த மாதிரி சிங்கம், ஆண் சிங்கமா உருவத்தை மாத்தி கர்ஜித்து இருக்கிறான்.
உருவத்தை மாற்றி கட்டத்தை நின்றார்.
அவன் மாய்க்கு சேர்ந்தவாச்சா பயப்படலாம்.
ஆகியாரு
ஆகையால பெண் சிங்கமா உருவத்தை மாத்தி அன்போடு மோகித்தான்.
பெண் சிங்கமா மோகித்தார்.
இரண்டாவதாக சிங்கமுகாசூரன் மாழைக்கு திருப்தி அளிக்காமல் மீண்டும் காசிபுரம் நச்சரிக்கிறான்.
சிங்கமுகாசூரன் பிறந்தான். நச்சரித்தார்.
விலங்குகள்ல மிக பெரிய விலங்கு அது யானை. ஆண் யானையா உருவத்தை மாற்றி பிளறுகிறார்.
உருவத்தை மாற்றி பிளறுகிறார்.
அப்படி இவள் ஒரு பெண் யானையா உருவத்தை மாற்றி அன்போடு மோகித்தான்.
உருவத்தை மாற்றி
மூன்றாவதாக கஜமுகாசூரன்.
கஜமுகாசூரன் பிறந்தான்.
விலங்குகள்ல சண்டையா செய்தாலும் மண்டையா உடைஞ்சாலும் சலிக்காம சண்டை செய்யக்கூடிய மிருகம் அது
ஆமா. மிருகம் எது? செம்பரி ஆட்டுக்கடா.
செம்மறி ஆட்டுக்கட்டா.
ஆமா,
செம்மறி ஆட்டுக்கட்டா உருவத்தை மாத்தி முறைச்சு நின்னார்.
மாற்றி நின்றார்.
மாயை என்ன பண்ணா அழகான செம்மறி ஆடா உருவத்தை அன்போடு மோகித்தான்.
பெண் செம்பரியாடா உருவத்தை மாற்றி மோகித்தார்.
நான்காவதாக அஸ்வாமிக்கு விழுந்தார்.
அசோமிக்கு பிறந்தான்.
ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமம்?
4 ஜாமம்.
4 ஜாமம்.
ஆமா, 4 பிள்ளை பிறந்தது.
4 ஜாமத்துக்கு 4 பிள்ளைகளாக சூரபத்மன், சிங்கமுகன், கஜமுகாசூரன், அஸ்வாமிக்கு பிறந்து வீர தீர புஜபல பராக்கிரமத்தோடு வளர்ந்து அந்த ரெண்டு சராசரங்களையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை பெற்று சிவனை கோரி கடுந்தவம் செய்து கொட்டுங்கோல் ஆட்சி வீர மகேந்திராபுரியா கொட்டுங்கோல் ஆட்சி செய்து வந்தார்.
பராகத்தோடு வளர்ந்து வெற்றி செய்து ஆட்சி செய்து வந்தார். ஆட்சி செய்தார்.
தேவர்களை சிறைபிடித்து சித்திரவதை செய்தார்கள்.
செய்தார்.
இதன் நாரதனால் அறிந்த சிவபெருமான் என்ன பண்ணாரு?
அறுத்து
அகோரமான கோபம் பிரவேசித்து அவருடைய நெற்றி கண்ணை திறந்து பார்த்தார்.
கோபம் கொண்டு நெற்றி கண்ண திறந்தார்.
அப்பொழுது அவன் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறி பிறந்து இந்த உலகத்தையே எரிக்க வந்தது போடு அந்த 6 தீப்பொறி விட்டா உலகம் அழிந்து போயிடும் அப்படின்னு 6 தீப்பொறியும் அதாவது அக்னி தேவனத்தில் கொடுத்தான்.
இருந்து பிறந்து இருந்தது. விட்டால் அழிந்துவிடும். கொடுத்தார்
அக்னி தேவன் வாயு தேவனத்தில் கொடுத்தான்.
கொடுத்தார்.
வாயு தேவன் சண்டமாக காற்றால் அடித்துக் கொண்டு கங்கையில் விட்டார்.
அடித்துக் கொண்டு கங்கையில் விட்டார்.
கங்கைக்கு 6 பொறிகளின் தீயான தாங்க முடியாமல் சரவண பொய்கள் கொண்டு விட்டது.
தாங்க முடியாமல் சரவண பையிலே விட்டது.
அப்பேற்பட்ட சரவண பொய்கள் மணி ஆசனத்தில் முருகன் 6 குழந்தைகளாய் பிறந்து கார்த்திகை பெண்கள் அறுவரின் பாலை உண்டு வளர்ந்து வரும் வேளையில் சக்தி தேவி அந்த பொய்கைக்கு வந்து 6 உருவாகிய முருகனை ஓர் உருவாய் அமைத்து 6 முகம் 12 கரங்களாய் பிறந்து சக்தியின் அருளை பெற்று கொடிய சத்துருக்களை அழிக்கும் சக்தி வேலை கரம் பிடித்து புறம் கொண்ட அரக்கர்களாகிய தாரகன், சிங்கமுகன், பானுகோபன், சூரபத்மன் ஆகிய அரக்கர் படைகளை கொண்டு எங்களுடைய இடுக்கெல்லாம் தீர்த்து வைத்தார்.
சரிங்க. பிறந்து பாலை உண்டு வேளையில் வந்து முருகனை அமைத்து பெற்று கரம் பிடித்து சரிங்க கொன்று தேவர் குறைய தீர்த்து விட்டார். சரிங்க.
அதாவது முருகபெருமான் எங்களுடைய இடுக்கெல்லாம் தீர்த்தபடியால் நாங்கள் சந்தோஷப்பட்டு தேவகோமான் மகள் தெய்வானைய முருகனுக்கு பரிசாக கொடுத்தோம்.
தீர்த்தபடி நான் மகள் சரிதான். திருப்பரங்குன்றத்துல திருமணம் செய்து வச்சுங்க.
ஆமா, அப்படி முருகன் எப்ப வந்தாரோ அவர் வந்ததிலிருந்து அசுர பயம் என்பதே இல்லை.
சரிங்க. ஓ, அசுர பயம் என்பதே கிடையாது.
ஆமா, நாங்க தேவர்கள்லாம் சந்தோஷமா இருக்கோம்.
அதனால்
இன்னைக்கு அரைக்கிற பாதம்
சந்தோஷமா இருக்கீங்க.
ஆமா, அங்க போய் வீட்டுல அறப்போ
ஏறாது.
சரிதான்.
தெரியல.
அதனால்
அரைக்கிற பாதம் இன்னைக்கு இல்லைங்க.
உடனே சென்று கலைவாணி அழைத்து.
மனைவி
ஆமா.
அயனாக பிரம்மதேவன் கலைவாணி அழைக்க கலைவாணி தற்போ.